ஒரு தொகுதியில் ஒரு ஓட்டு, அவமானத்தில் Annamalai, பாஜகவின் சோலி முடிந்தது. அதாவது நாடு முழுவதும் நாடாளுமன்ற தேர்தல் 7 கட்டமாக நடைபெற்று முடிவடைந்துள்ளது. இதில் பதிவான வாக்குகள் தற்போது எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தமிழகத்தில் திமுக, அதிமுக, பாஜக இடையே போட்டியானது ஏற்பட்டது. தமிழக பாஜக தலைவர் Annamalai போட்டியிடும் தொகுதியை நாடே ஆவலோடு எதிர்பார்த்திருந்தது. அந்த வகையில் கோவை மக்களவை தொகுதிக்குட்பட்ட வாக்கு எண்ணிக்கை இன்று காலை தொடங்கியது. அப்போது முதலாவது சுற்று வாக்கு எண்ணிக்கையின் போது திமுக, பாஜக, அதிமுக ஆகிய வேட்பாளர்கள் மாறி மாறி வாக்குகளை பெற்று வந்தனர். இதில் ஒரு வாக்குச்சாவடியில் மொத்தம் 312 வாக்குகள் பதிவாகி இருந்தது. அந்த 312 வாக்குகளில் திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் அவர்களுக்கு 165 வாக்குகளும், அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் அவர்களுக்கு 24 வாக்குகளும், பாஜக மாநில தலைவர் Annamalai க்கு ஒரே ஒரு வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்தார். மற்ற வாக்குச்சாவடிகளில் பதிவான வாக்குகளில் 1/4 பங்கு மட்டுமே Annamalai பெற்றிருந்த நிலையில் ஒரு வாக்குச்சாவடியில் வெறும் ஒரே ஒரு வாக்குகள் மட்டுமே பெற்றிருந்தது பாஜக நிர்வாகிகளை அதிர்ச்சியடைய செய்தது. இதனிடையே பாஜக வேட்பாளர் Annamalai யை விட திமுக வேட்பாளர் 15,000 வாக்குகள் முன்னிலை பெற்று மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றார். அது மட்டுமில்லாமல் Annamalai க்கு செல்வாக்குள்ள பகுதியாக கருதப்படும் கொங்கு மண்டலத்திலேயே பாஜக பெரும் பின்னடைவை சந்தித்துள்ளது. குறிப்பாக Annamalai யின் சொந்த ஊரான கரூர் லோக்சபா தொகுதியில் பாஜக வேட்பாளர் 3வது இடத்திற்கு தள்ளப்பட்டுள்ளார். congress கட்சியின் ஜோதிமணி 38,103 வாக்குகளுடன் முன்னணியில் இருக்கிறார். அதிமுகவின் தங்கவேல் 31,329 வாக்குகள் பெற்றுள்ளார். பாஜகவின் செந்தில்நாதன் வெறும் 7,039 வாக்குகளை பெற்றுள்ளார். மேலும் Annamalai தான் போட்டியிட்ட கோவை தொகுதியிலும் பின்னடைவை சந்தித்துள்ளார். திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் 1,03,777 வாக்குகளுடன் முன்னிலையில் இருக்கிறார். அதற்கு அடுத்தபடியாக பாஜக மாநில தலைவர் Annamalai 65,240 வாக்குகளுடன் இரண்டாம் இடத்தில் உள்ளார். அதிமுக வேட்பாளர் சிங்கை ராமச்சந்திரன் 40,831 வாக்குகளுடன் மூன்றாம் இடத்தில் இருக்கிறார். Annamalai யை விட திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் 38,537 வாக்குகளுடன் முன்னிலையில் இருக்கிறார். முன்னிலை நிலவரங்களை பார்க்கும்போது Annamalai யால் பாஜகவிற்கு எந்த பலனும் இல்லையா என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். modi யை தேர்ந்தெடுக்க வேண்டிய தேர்தலிலேயே Annamalai செல்வாக்குள்ள பகுதியாக கருதப்பட்ட இடங்களிலேயே பாஜக தடுமாறுவதை சுட்டிக்காட்டி திமுக, அதிமுகவினர் சமூக ஊடகங்களில் விமர்சிக்க தொடங்கி வருகின்றனர்.